ஒண்ணுதான் உன் தம்பி தங்கைகளே, ஒண்ணுதான் நீங்க நல்லா வச்சுக்கணும். இந்த அரங்கத்திற்கு எத்தனை சாளரங்கள், சன்னல்கள், அத்தனைகளாக உலக மொழிகளை நாம் வைத்துக் கொள்ளுவோம். ஆனால் நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம்முடைய தாய்மொழி தமிழை நாம் வைத்துக் கொள்வோம். எல்லா மொழியும் கத்துக்கிறோம், யார் வேணாம். பாரதியை விட வாடா ஒரு புலவன் இருக்கான் பாரதி, பாரதியை விட வாடா ஒரு பாவலன், நம்முடைய பாட்டனை விடவா எல்லா மொழிகளையும் கற்றான். சொன்னான், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணோம்னா, இனிதானது எங்கும் காணோம்னா. ஆங்கிலம் படிக்கிறவனுக்கு ஒண்ணு சொன்னான் பாரு, ஆங்கிலம் படிக்கிறவனுக்கு அன்னைக்கே 1921 செத்து போயிட்டான். அதுக்கப்புறம் இப்படி ஒரு தலைமுறை, இப்படி ஒரு தலைமுறை பைத்தியமா அலையும் தெரிஞ்சவன் என்ன சொல்றான்? ஆங்கிலம் ஒன்றையே கற்றார், அதற்கு ஆக்கையோடு உயிரையும் விற்றார், தாங்களே அந்நியரானார், செல்ல தமிழின் தொடர்பற்று போனாருங்க. செல்ல தமிழ்னு போடுறான். தாய்மொழியை மறந்த இனம் சுடுகாட்டில் இறந்த பிணம். இதை நன்கு விளங்கி வச்சுக்க, நீ அதை விட்டுறாத விட்டுறாத. இதெல்லாம் ஏன் சொல்ற? இந்த நிலைக்கு என் தமிழ் இங்கவார் தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் மொழி ஞாயிறு தேவநேயப் பாவாணர் அவர்கள். தமிழ் மீட்சியுற வேண்டும், தமிழர்கள் எழுச்சியுற வேண்டும் என்றால் தமிழ் சாகக்கூடாது. இந்த பார், இங்க பார், உனக்கு ஒண்ணு தெரிஞ்சுக்க. தாய்மொழியை பாதுகாத்த இனங்கள் கடுகளவு இருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழும். தாய்மொழி அழிய கொடுத்த இனங்கள் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து வீழும். இதை நன்கு விளங்க. உனக்கு ஒரு திமிர், நீ இங்க பார், நீ கன்னடனா, நீ மராட்டியனா, நீ மலையாளியா, நீ தெலுங்கனா, நீ பீகாரியா, நீ குஜராத்தியா, நீ யாராவும் இரு, ஆனால் நான் மராட்டியன் என்ற திமிரோடு இரு. அந்த திமிரோடு இரு. நீ நீயா இரு, நான் நானா இருக்கேன். என் தம்பி சொல்றாரு, எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பார்க்கிறேன், என்னன்னு தமிழத்திலிருந்து தேசியத்தை பார்க்கிறார். நான் என்னன்னு சொல்றேன், நான் என் தம்பிக்கு சொல்றேன், நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன், அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன். மொழி என்பது வெறும் தொடர்பு கருவி அல்ல. மொழி மற்றவர்களுக்கு வெறும் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ், தொடர்பு கருவி. ஆனால் தமிழர்களுக்கு மொழி உயிர். அதனால்தான் தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னா.
உலகத்தில் எத்தனை மொழி, இந்தியாவில் எத்தனை மொழி வழி தேசிய இனங்கள், நிலங்கள், எந்த மொழியிலேயாவது கன்னட குமரன் எவனாவது தன் மொழியை, தாய்மொழியை தன் பெயரோட வச்ச ஒரு மாநிலம் சொல்றா, ஒரு மொழி சொல்றா. பிரெஞ்சுக்காரன் தன் மொழியை பெயர் தன் பிரெஞ்ச தன் பெயர்ல வச்சிருக்கானா? இங்கிலீஷ்காரன் வச்சிருக்கானா? இல்ல கன்னடர், தெலுங்கர், மலையாளி, துளுவர், உருது, இந்தி, மராட்டியன் யாராவது? ஆனால் உலகத்திலே ஒரு இனம், ஒரே ஒரு இனம், தமிழ் குமரன், தமிழ் அரசன், தமிழ் அமுது, தமிழ் செல்வி, தமிழ் வேந்தன் என்று தன் தாய்மொழியை தன் பெயரோடு இணைத்துக் கொண்டு வாழ்கிற உலகில் ஒரே இனம் தமிழன் தான். தமிழ் பேரன்பின் தாய். சீனன் எழுந்தான், சீனன் எழுந்தான். என் மொழி தெரியாதவன் பிசாசன், என் மொழி தெரியாதவன் என்ன சொல்றான்? ஊமைங்கிறான். அரேபியன் எழுந்தான், என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான். ஆங்கிலேயன் எழுந்தான், என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் என்றான். அதே நேரம் தமிழ் பெரும்பாட்டன் கணியன் பூங்குன்றன் எழுந்தான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான். கம்பன், கபிலன், இளங்கோ எல்லாரும் நம் முன்னவர்கள் உலகு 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 என்றுதான் உலகம் தழுவி நேசித்து பாடியிருக்கிறார். முன்னந்தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி குணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியவர், வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர், தேனுமில் முல்லை மருதம் நெய்தலை தீர ஆய்ந்து நல் இல்லறம் வகுத்தவர், காந்தரு பொருளையும் கழனியும் கண்டவர், கடலின் பரப்பையும் கடந்தையல் சென்றவர். ஏன் தம்பி தெரியுமா இவர்கள் தமிழர்கள்.
தற்போது இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் தன்னோட மேடை பேச்சால கேட்போரை கட்டி போடும் வண்ணம் ரொம்பவே நல்லாவே பேசக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர். தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்துக்கும் இருக்க வித்தியாசத்தை பத்தி பேசும்போது தன்னோட உணர்ச்சி மிகுந்த ஆக்ரோஷமான கருத்துக்களை வந்து முன்வைப்பாரு. இதே போல தமிழின் பெருமை மற்றும் தமிழ் முன்னோர்கள் புலவர்கள் பற்றி பேசும்போது அவங்க பாடின பாடல்களை எடுத்துரைத்து ரொம்பவே நல்லாவே பேசியிருப்பாரு. இப்படி இருக்கும் சூழல்ல SRM காலேஜில் Seeman அவர்கள் பேசியிருந்த ஒரு சொற்பொழிவானது தமிழ் தேசியத்தை விரும்பக்கூடிய நாம் தமிழர் கட்சியினர் மத்தியில ரொம்பவே வரவேற்பு பெறக்கூடிய ஒரு பேச்சா இருந்துச்சு. இந்த சொற்பொழிவுல உணர்ச்சி பொங்க பேசின சீமான் அவர்கள் தான் உச்சரிச்ச ஒவ்வொரு வார்த்தைகளையுமே அவ்வளவு தெளிவா அவ்வளவு உணர்ச்சி பூர்வமா உச்சரிச்சிருப்பாரு. இந்த சொற்பொழிவை பார்க்கும்போது எத்தனை தடவை பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சீமான் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. குறிப்பா இந்த சொல் தமிழா சொல் அப்படின்ற சொற்பொழிவை பொறுத்தவரை ஒரு படத்தை இயக்கக்கூடிய இயக்குனர் வந்து நடிகர், நடிகை, கேமராமேன், லொகேஷன், இசையமைப்பாளர், நடன கலைஞர், இந்த படத்தை எடிட் பண்ணக்கூடிய எடிட்டர்கள் என்று ஒரு பெரும் பொருட்செலவுல தான் எடுப்பாங்க. அப்படி இருந்தும் அந்த படம் நல்லா வந்தாதான் போச்சு, நல்லா வரலனா அது மோசம்தான். ஆனா வெறும் ஒரே ஒரு மைக்கு ஒரு ஆளு மட்டுமே இருந்துகிட்டு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து பார்த்து அறிவை தீட்டும் வகையில சீமான் அவர்கள் பேசியிருப்பது ரொம்பவே ஒரு தனிச்சிறப்பு மிக்கது அப்படின்னு தான் சொல்லணும்.